சேலம் மாவட்டம் பழைய பேருந்து நிலையம் அருகே வசித்து வருபவர் மூதாட்டி சரஸ்வதி அம்மாள். இவருக்கு மூன்று மகன்கள், இரண்டு மகள்கள் உள்பட பேரன் பேத்தி என அறுபதுக்கும் மேற்பட்ட குடும்ப உறுப்பினர்களை கொண்டவர். சரஸ்வதி பாட்டிக்கு நேற்றுடன் தொன்னூற்றொன்பது வயது முடிந்து நூறாவது வயதில் அடி எடுத்து வைப்பதைத் தொடர்ந்து குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து சதாபிஷேகம் மற்றும் பிறந்தநாள் கேக் வெட்டி விழா கொண்டாடினார். நூறு வயதை தாண்டிய மூதாட்டி சரஸ்வதி பாட்டி அம்மாளுக்கு நமது மைத்தமிழ் டிவியின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிப்போம்.
అట్నే ఉండు, ఇట్నే ఉండు, ఇట్నే ఉండు, ఇట్నే ఉండు, అట్నే ఉండు.
జరి జరి అమ్మా లే
ఇంత
లే అక్కడ చూడు, అక్కడ చూడు, అక్కడ చూడే.
చాలు చాలు చాలు, ఒడియండి ఒడియండి.
విదుః పృథవే అశ్వినోర్బాహుభ్యాం ఊష్ణోహస్తాభ్యాం అశ్వినోర్భైడజ్యేన తేజసే బ్రహ్మవర్చసాదాభిషించామి. బ్రహ్మజిజ్ఞానం ప్రథమం పురస్తాద్విషేమతः సురుచో వేన ఆవహ సబుద్ధిజావమాస్య విష్ఠాస్తదశ్చ యోని మసదశ్చ
నా ఫోన్ ఎత్తన్నా.
పోటో వాங்கிக்கலாம்.
వివాహ. వాళ్ళకు తల్ల నీళ్లు వేగంగా పడబోతుంది. ఎవరైనా ఒకరు ఇట్లా తల్ల చేపట్టుకోవాలా, మీరు నీళ్ళు పోయవద్దు. బావా మాల అభిషేకం ముగిసిన అలంకారం చేసేసి వేస్తాం. అయ్యా ఇందాన్ని బట్టి ఓం దేవస్య అశ్వినోర్బాహుభ్యాం ఊష్ణోహస్తాభ్యాం చాన్నమా కాలు ఎత్తిరండి. అశ్వినోర్భైడజ్యేన చాలు అయ్యా వాళ్ళు చాలు.
చాలు చాలు చాలు, సరే ఓకే. ఇట్లే పెట్టుగా
ఇంకా మీతో పేసేది వాళ్ళకి ఇద్దరికి పోయాలా.
మనం మీ మామ పోసేస్తాం అంతదా.
பாட்டிக்கு ஹாப்பி பர்த்டே சொல்லுங்க அப்படியே.
இன்னொரு வாட்டி, ஒன்ஸ் மோர், ஒன்ஸ் மோர்.
இப்போ சொல்லுங்க ஹாப்பி பர்த்டே. மறுபடியும் மறுபடியும் மூணு
ஃபோன் வச்சு நேராகவே நில்லுங்க,
அண்ணா
நூறு வயசு க- கடந்து வந்த எங்க அம்மியாவுக்கு many more happy returns of day.
நேராகவே பாருங்க. இங்கே பாருங்க. Once more, one more.
பாட்டி கை கையை தூக்கு.
நான் என்னடா புது படத்துல வர மாதிரி கேட்கலையா கேட்கலையா மாதிரி.
ఉండండి అనే పెట్టండి. మన రెండు పేరు చేరి పెడతాం.
చూసి పొరుమగా రండి. అవును, మేము కూడా సొట్టుగా ఎత్తనా లేదా నేను నా మొగుడును.
இத்தனை பேர் இருக்கீங்களா?
ம், அவ்வளோ அவ்வளோ.
ஒரே ஃபேமிலி தான். முடிச்சடிமா.
కనకాభిషేకం చేస్తామా? கூடிய ரொம்ப உன்னதமான விஷயம் நடக்க போகுது. நியாய பிரபவுத்திர ஜனன சாந்தினா நாலாவது தலைமுறையை பார்த்தா தான் கனகாபிஷேகம் செய்யணும். கொல்லு பேரோட பார்த்தாலும் அதுக்கு அடுத்தது ఇప్పుడు ఆ భాగ్య దండి పేరు గుండేది లేదని చెప్పి చేస్తాము. ఆ భాగ్యం వాళ్ళకు ఉంది. அதனால வந்திருக்கக்கூடிய எல்லாரும் நல்லா சுவாமியை பிரார்த்தனை பண்ணிக்கணும். இதே மாதிரி எல்லாருக்கும் கனகாபிஷேகம். நான் எப்படி இதுக்கு பேரு பூர்ணாபிஷேகம்னு பேரு. இந்த பூர்ணாபிஷேகம் செய்யக்கூடிய பாக்கியம் எல்லாருக்குமே கிடைக்கணும் சொல்லி சுவாமியும் உங்களுடைய பெரியவங்க எல்லாரையும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. மந்திரம் சொல்லும் போது முதல்ல இந்த குழந்தையில இருந்து ஆரம்பிச்சு கொள்ளு பேரை எல்லாரும் அவங்களுக்கு தலையில போடும். ஓம் ஹிரண்யவருணாம் ஹரிணீம் சுவர்ணரஜதஸ்ரஜாம் சந்திராம் ஹிரண்மயீ லக்ஷ்மீம் ஜாதவேதோ மகாவஹ தாம் மகாவஹ ஜாதவேதோ லக்ஷ்மீம் யஸ்யாம் ஹிரண்யம் வித்தேயம் காமஸ்வம் புருஷாணஹம் அஸ்வபூர்வாம் ரதமத்யாம் ஹஸ்திநாத பிரபோதினி ஸ்ரீயம் தேவீ முபக்வதே ஸ்ரீர்மா தேவீ ஜகதாம் హిరణ్యప్రాకారామార్ద్రాం జలంతీం దుర్గాం దర్పగంతీం పద్మే స్థితాం పద్మవర్ణాం తామిహోపహ్వదే శ్రియం చంద్రాం ప్రభాసాం జటదాజ్వలంతీం శ్రియం లోకే దేవదుష్టాముదారాం తాం పద్మినీమీం శరణమహం ప్రపద్యే. లక్ష్మీర్మే నశ్యతాం త్వాం వృణే ఆదిత్యవర్ణే తపసోది జాతో వన మీరు వేరు.
சரிம்மா சரிம்மா.
అమ్మా.
இந்த கோவில் மச மசம் தெரியுது.
அப்புறம் லைன் போடுங்க.
நம்மளும் அதெல்லாம் ஆகி விட்டு.
அண்ணா இருண்ணா இருண்ணா.
ஆ ஓகே ஓகே.
அந்த பக்கம் யார் எடுத்து வச்சது?
இல்ல இல்ல, இப்ப கரெக்ட். நீங்க முன்னாடி பக்கம் நிக்க
చూసి చూడాలి.
சென்டரில் சென்டரில் குச்சி பட்டாரு. ஆ
சிவானி
அப்பாக்கு தலா வந்து ரெண்டு கிளாஸ் எடுக்க
ரெண்டு பேரையும் ஆஃப் பண்ணுங்க.
விடி விடி செயின் மட்டும் పట్టుకోండి, వాళ్ళు చైన్ పట్టుకోండి, మీరు పట్టుకోండి.
ரெடியா? ரெடி சொல்லுங்க.
Happy birthday.
ஏய் பின்னாடி வாடா.
లైట్ గా ఆ పెట్టే మరి అంతదా విడిండా విడిండా అంతా విడిండా విడిండా.
அண்ணா, இன்னொரு வாட்டி விடுங்க அம்மாவுக்கு. அண்ணா, அம்மா அம்மா லைட்டா
சும்மா నోట్ల పెట్టే మరి.
రెండు பேரும் வைங்க, ரெண்டு பேரும் வைங்க, ரெண்டு பேரும் வைங்க.
అంతదా? ఓకే.
சரி.
பேட்டி கொடுங்க பேட்டி.
వస్తామా?